இறை தூதர்களும் ஏக இறைவன் காட்டிய வழியில் தவறாது தடுமாறாமல் அந்த தடத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்பாக பேசிய எனதருமை தம்பி பள்ளிவாசலில் இமாமாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஆரிய திராவிடவாதிகளாலும் தமிழ் தேசியர்களாலும் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியவர்களாலும் நாங்கள் புறக்கணிக்கப்படுகின்ற அரசியல் களத்தில் புறக்கணிக்கப்படுகின்ற சூழலில் எங்கள் கரத்தை பற்றி தம்பி இமாமாக இருக்கின்ற என் தம்பி சைபுல்லா அவர்கள் ராமநாதபுரத்திலிருந்து வந்து பயணித்து இந்த மேடையில் முழங்குகின்றான் என்றால் அவன் உண்மையிலேயே அவனுக்கு ஏக இறைவன் சரியான பாதையை உணர்த்தி விட்டான் என்பது காரணம்தான். இதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியா இஸ்லாமியன் பாதுகாவலன்? கோவை குண்டுவெடிப்பின் போது இந்துத்துவ சங் பரிவார் கும்பல் கூட சொல்லாத வார்த்தையை சட்டமன்றத்தில் கருணாநிதி பதிவு செய்தார். இஸ்லாமிய தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று. அதுவும் ஒரு பெண் பிள்ளையை, பர்தா என்ற பெண் பிள்ளையை அவள் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி பர்தா அணிந்ததினாலேயே பெண் தீவிரவாதி என்று சட்டமன்றத்தில் முழங்கியவர் கருணாநிதி. அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆலடி அருணாவை விட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தீவிரவாத பட்டியலில் அறிவித்தவர் இந்த கருணாநிதி. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? எப்படி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஏன் முரண்படுகின்றார்? எம்ஜிஆரிடம் இருந்து எந்த புள்ளியில் முரண்படுகின்றார் ஐயா பழனி பாபா? இந்தியன் முஸ்லீம் லீக் எப்படி உங்களுக்கோ அதே போலதான் இந்துக்களுக்கு இந்து முன்னணி என்று சொன்ன பிறகுதான் தூக்கி எறிந்து விட்டு வருகின்றார் எம்ஜிஆர். அதேதான் வரலாற்றில் நடந்தது. கோவை குண்டு வெடிப்புக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியோடு இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்த பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், எங்கே உங்கள் பெரியார் சித்தாந்தம், எங்கே உங்கள் அண்ணா சித்தாந்தம், எங்கே உங்கள் சமூக நீதி, இந்துத்துவத்தோடு கரைந்து விட்டீர்களே என்ற பொழுது பாரதிய ஜனதா ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல, RSS ஒரு சமூக இயக்கம் என்று சொன்னது கருணாநிதி. இல்லை என்று யாராவது இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து இந்த மேடையில் ஏறி சொல்ல முடியுமா? ஆதாரத்தை நாங்கள் காண்பிக்கின்றோம். மறுக்க முடியுமா? 4.5 ஆண்டு வாஜ்பாயை தூக்கி சுமந்தது யார்? அதில் மத்திய அமைச்சராக கருணாநிதியின் மனசாட்சி என்று அழைக்கப்பட்ட முரசொலி மாறன் இருந்தாரா இல்லையா மத்திய அமைச்சராக? அன்றைக்கு குஜராத் கலவரம், குஜராத் கலவரத்தில் எத்தனாயிரம் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவிய பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டார்கள். நமது பெண்கள் எத்தனை பேர் வன்புணர்ச்சிக்கு இந்துத்துவ சக்திகளால் ஆளாக்கப்பட்டார்கள். எத்தனை இளைஞர்கள் வஞ்சமாக கொல்லப்பட்டார். எத்தனை ஆயிரம் கைது. சொந்த நிலத்தில் குஜராத்தில் 5 லட்சம் மக்கள் அகதிகளாக இருந்தானே இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியவர். அப்பொழுது இந்த பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச பயங்கரவாத கட்சியை, இந்துத்துவ கட்சியை, சங் பரிவார் கும்பலை பாதுகாக்கின்ற இந்த வாஜ்பாய் அரசை தூக்கி பிடித்தது யார்? இந்த துரோகி கருணாநிதி. இந்த திமுகவை மீண்டும் மீண்டும் ஆதரித்தால் என் நண்பர்களே, இம்மையில் மட்டுமல்ல மறுமையில் கூட உங்களை இறைவன் மன்னிக்க மாட்டான். அன்றைக்கு வாஜ்பாய்க்கு கொடுத்த ஆதரவை விலக்கி இருந்தார். 2002 நரேந்திர மோடி என்ற பாசிஸ்டால் அங்கே இத்தனாயிரம் இஸ்லாமியரை கொண்டிருக்க தைரியம் வந்திருக்குமா? மத்தியில் அவர்களுடைய ஆட்சி இருந்த காரணத்தினால் தானே உன்னால் அங்கே இதை செய்ய முடிந்தது இந்த கொடுமையை. அப்ப பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸா? காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்தது போல இருந்தபோதுதானே உத்தரப்பிரதேசத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அப்பொழுது உத்தரப்பிரதேசத்து காவல்துறை கைகட்டி நின்றதே. கைகட்டி நிற்பதற்கு உத்தரவு போட்டது யார்? இந்த காங்கிரஸ், மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் கட்சி தானே. காஷ்மீர் பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி சொல்கின்றது, காஷ்மீர் காஷ்மீர்களுக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, மலையாளி கேரளா கேரளாவிற்கு, ஆந்திரா ஆந்திராவை சார்ந்தவர்களுக்கு, அதே போல காஷ்மீர் காஷ்மீர்களுக்கு. காங்கிரஸ் கட்சி சொல்லுமா? பாரதிய ஜனதா அதே தானே பின்பற்றுகின்றது. சிறப்பு அதிகார சட்டத்தை திருப்பி விட்டானே. காஷ்மீரின் சிறப்பு அதிகார சட்டத்தை பாரதிய ஜனதா விலக்கிய பிறகு காங்கிரஸ் நடத்திய போராட்டம் என்ன சொல்ல முடியுமா? ஒரு போராட்டத்தை சொல்ல முடியுமா? சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது யார் முதலில்? மன்மோகன் சிங். நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான, தமிழர்களுக்கு எதிரான பேரழிவு திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை அமல்படுத்தி கொண்டிருப்பது நரேந்திர மோடி. எனவேதான் நாங்கள் சொல்கின்றோம், அவன் கதர்ச்சட்டை போட்ட பயங்கரவாதி காங்கிரஸ் கட்சி என்றால், இவன் காவிச்சட்டை போட்ட பயங்கரவாதி பாரதிய ஜனதா. ரெண்டு பேரும் ஒண்ணுதான் எங்களுக்கு. இப்படி பாரதிய ஜனதா பாசிச கும்பல் இன்று வரை தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளிலும் ஷாகா நடத்துகின்றானே. கடந்த மாதம் மதுரையில் ஒரு தனியார் பள்ளியில் சாகா பயிற்சியின் போது, RSS பயிற்சியின் போது துப்பாக்கியை எடுத்து சுட்டு பயிற்சி செய்திருக்கின்றான். எல்லா ஊடகத்திலும் செய்தி.
இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி எங்களுக்கு திமுக தான் காவலர்கள் என்று சொல்கின்ற எனது அன்பை உறவுகளே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுதான் சமூக நீதி அரசா? இவர்கள்தான் இஸ்லாமிய காவலர்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்? இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்? அதில் எத்தனை மந்திரிகள் இஸ்லாமியர்? எத்தனை பேர் பாராளுமன்ற உறுப்பினர்? சொல்லுங்க, சொல்லுங்க. இன்றைக்கு திருச்சியில் இருக்கின்ற அறிவாலயம் அது யாருடைய சொத்து? வக்பாரிய சொத்து. நீங்கள் கருணாநிதி கருணாநிதி நொட்டி கிளிக்காங்க கருணாநிதினு சொல்லி சொல்றீங்களே, அவர் தான் வந்து காப்பாத்தி கிழிச்சு புடுங்கி நடப்போறார் இஸ்லாமியர்களுக்குன்னு. அந்த வக்பாரிய சொத்து அறிவாலயம் கட்டப்பட்டிருக்கின்ற திருச்சியில் அந்த அறிவாலயத்தை இடிப்பதற்கு கடப்பாறையோட நான் என் தம்பி இமாமெல்லாம் வர்றோம். நீங்க வர்றீங்களா? புது முத்துப்பேட்டையிலிருந்து யார் யார் வர்றீங்க? வாங்க, மார்க்க தலைவர்கள் வாங்க பார்ப்போம், கைதாவோம். என்னது உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்கின்றதா? திமுகவிற்கு முட்டு கொடுக்கின்ற இஸ்லாமிய பெரியவர்களே, திருச்சியில் இருக்கின்ற அறிவாலயம் வக்பாரிய சொத்து. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு கொடுத்துருங்க சொல்ல முடியுமா? வெள்ளைக்காரன் கொடுத்த, வெள்ளைக்காரனுக்கு காலத்தில் கொடுத்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 12 லட்சம் ஏக்கர் நிலம் கொடுத்தான் பட்டியல் சமூக மக்களுக்கு. இந்த 12 லட்சம் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு என்னைக்காச்சும் திருமாவளவன் திமுக வந்த பிறகு போராடி இருக்காரா? ஆளூர் சானவாஸ் வாய் திறப்பாரா? செல்வ பெருந்தகை வாய் திறப்பாரா? ரவிக்குமார் வாய் திறப்பாரா? விடுதலை சிறுத்தைகள் திமிரி எழு, திருப்பி அடி, அடங்க மறு, அத்து மீறு, அறிவாலயத்தில் போய் குப்பரிக்க படுத்துக்க, போய் படு குப்பரிக்க படுத்துக்கிட்டு 4 சீட்டு கொடுப்பான், வாங்கிட்டு வா. இந்த சொல்லிட்டாரே உங்க தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், எந்த முடிவெடுத்தாலும் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் எதுவுமே சொல்லாது, கம்முன்னு இருந்து உம்முன்னு இருந்து ஜாலியா இருப்போம், கொடுங்க 4 சீட்டு போதும் சொல்லிட்டாரே. பாருங்க, எல்லா இடத்துலயும் வருது தகவல். 12 லட்சம் ஏக்கர், ஒரு ஏக்கர்ல 2 ஏக்கர்ல. கடந்த மாதம் மதுரை மாவட்டம் மேலூருக்கும் பக்கத்தில் கீரனூர் என்கின்ற கிராமத்தில் பழனி என்கின்ற ஒரு பறையர் குடியை சார்ந்த நண்பர் 160 ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக வழக்கு மன்றத்தில் வழக்கு தொடுத்து போராடுகின்றார். அங்கே இருக்கின்ற ஆதிக்க சக்திகள் அந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் மூர்த்தியின் துணையோடு 2 கையையும் வெட்டிட்டான் துண்டா. பாருங்க, 2 கையையும் துண்டா வெட்டிட்டான். மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கிறார், மீண்டும் போய் அடிக்கிறான், வெட்டுறான். திருமாவளவன் ஒரு குரல், நாங்கள் தான் பறையருக்கே அத்தாரிட்டி.
இதான் நீங்க கிழிச்ச கிளி. 12 லட்சம் ஏக்கர்ல இருந்து ஒரு ஏக்கர் விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பிச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு காக்குண்ட நிலம் ஒரு பறையனுக்கு நீ வாங்கி கொடுத்திருப்ப. அப்புறம் என்ன நீ ஜாதி ஒழிப்பு, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள், நாங்கள் வந்து திமுகவில் நட்டு புடுங்கி விட்டோம், அதிகாரத்தை கைப்பண்ண எல்லாம் கிழிச்சு போடும். ஒருத்த வெட்டுப்பட்டு கிடக்கிறானே, என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுதான் சமூக நீதியா? இதுதான் உங்கள் சாதி ஒழிப்பு போராட்டமா? நீங்கள் தான் பறையர் குடிகளின் காவலனா? எதற்கு? எல்லாம் சந்தர்ப்பவாதிகள். 4 சீட்டு 5 சீட்டுக்கு ஐயா பழனி பாபா தான் சொன்னார், நாயை போல 4 வீட்டுல நக்கி குடிக்கிறதுக்கு பதிலா ஒரே ஒரு நாள் சிங்கம் போல் கர்ச்சிச்சு விட்டு சாகடா, அதான்டா வீரம் அப்படின்னார். அதுதான் நாம் தமிழர் கொள்கையும். நாடு தமிழ்நாடு, வாழ்றவன் தமிழன், இது என்னுடைய நிலம். 13ஆம் நூற்றாண்டில் நாங்கள் அரசு அதிகாரத்தை விஜயநகர படையெடுப்பின் போது இழந்தோம். 2009 ஈழத்தில் நடந்த இன அழிப்பின் போது நாங்கள் பாடத்தை கற்றுக்கொண்டோம். எங்கே ஏமாந்தோம் என்று கற்றுக்கொண்டோம். இன்று வரை தமிழ்நாட்டில் தமிழுடைய ஆட்சி, ஒரு முழுமையான அதிகாரம் என்ற காட்சி இங்கே ஏற்படவில்லை. அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி தமிழன் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கு ஒரு நாடு இல்லை என்று இந்திய பெருங்கடலில் உலக வல்லாதிக்கத்தை எதிர்த்து ஒரு வீரம் தெரிந்த போராட்டத்தை 50,000 புலிகளோடு போராடி வீர மரணமடைந்தானே எங்கள் தேசிய தலைவன் பிரபாகரன், அவன் மீது சத்தியம் எடுத்து துவங்கிய இந்த நாம் தமிழர் கட்சி. அதற்கு முன்பாக எங்கள் ஐயா போராடிய ஐயா பழனி பாபா போட்ட வழி, இந்த வரலாற்று பாடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். அந்த அனுபவத்திலிருந்து தான் கேரளாவை மலையாளி ஆளுகின்றார், ஆந்திராவை தெலுங்கல் ஆளுகின்றார், கர்நாடகாவை ஒரு கன்னடர் ஆளுகின்றார். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடர் ஆளுகின்றார், தமிழன் ஆளவே இல்லை. இந்த வரலாற்று உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடத்தின் பெயரால் தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழர் அடையாளத்தை திட்டமிட்டு மறைத்து தமிழன் இல்லாதவன் ஆள்வதற்குத்தான் இந்த திராவிடம். எனவே வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். அது ஒரு காலத்துல. இனி வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். இனி தமிழ்நாட்டு முதல்வர் நாற்காலியில் என் சொந்தவர்களாகிய தமிழர்களையே ஆள வைப்போம். இது தமிழ் தேசிய இனத்தின் அடிப்படை உரிமை. நாளைக்கே ஒருத்தங்க நீங்க கேட்கலாம், அமெரிக்காவின் அதிபராக சீமானை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சத்தியமா ஆதரிக்க மாட்டோம். ஏன்? அமெரிக்க மண்ணை அந்த அமெரிக்கன் தான் ஆள வேண்டும். நாம போய் உட்கார்ந்தோம்னா அந்த அந்த இனத்திற்கு செய்கின்ற துரோகம்.
இனி அப்படி அனுமதிக்க முடியாது. தமிழருக்கென்று இருக்கின்றது ரெண்டு நிலப்பரப்பு. ஒன்று சிங்களவன் நம்மளை அழித்து ஆக்கிரமித்து விட்டான். இங்கே இருக்கின்ற நிலப்பரப்பை திராவிடம் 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 என்கின்ற பெயரில் பிறமொழிக்காரன் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றான். இனி விட்டுவிடக் கூடாது என்கின்ற அனுபவத்திலிருந்துதான் நாம் தமிழர் என்கின்ற கட்சி உதயமானது. நாங்கள் பேசுகின்ற வார்த்தை உண்மையும் நேர்மையும் சத்தியம் இருந்தால் இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் களத்தில் ஐயா எஸ்.ஜி. முருகையன் என்ற இடதுசாரி போராளி வாழ்ந்த மண்ணில் அவன் உலாவுகின்ற மூச்சுக்காற்றை சுமந்த பிள்ளைகள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் அவருடைய பேத்தியாக திருமதி வினோதினி, முதுகலை வணிகவியல் படித்தவர், அண்ணன் சீமானால் அடையாளம் காட்டப்பட்டு அவரோடு இணைந்து பயணிக்கின்ற ஒரு பெண் போராளி இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார் உங்களுடைய வேட்பாளராக. அவருக்கு நீங்கள் விவசாயி சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உலகத்தில் போர்க்களத்தில் ஒரு போராளி கூட தோற்கலாம், ஆனால் ஏற்களத்தில் தொடர்ந்து தான் நட்டமடைந்தாலும் பரவாயில்லை, இந்த உலகத்திற்கு உயிரை ஊட்டுவதற்கான உணவை நான் தர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பருவத்திலும் விதைத்து அறுவடை செய்து அது நட்டமானாலும் பரவாயில்லை என்று இந்த பூமியில் இருக்கின்ற மனித உயிர்களுக்கெல்லாம் உணவாக தருகின்றானே விவசாயி, அவன் தோற்கவே கூடாது, தோற்கவே கூடாது. எனவேதான் புனித போராளி எங்கள் அன்பு ஐயா பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் எங்களுடைய வேட்பாளரை அறிமுகம் செய்வதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். இவரை வெற்றி பெற வைப்பது உங்களுடைய கடமை. இனி ஏமாந்தது போதும். வஞ்சிக்கப்பட்ட என் தமிழினமே, வரலாற்றில் சாதியாக ஒடுக்கப்பட்ட என் தமிழ் சாதிகளே, அரசியல் உரிமைகளாக ஒதுக்கப்பட்ட இஸ்லாம் மார்க்கத்தை கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவிய என் சொந்தங்களே, நீங்கள் இந்துவாக இருங்கள், கிறிஸ்தவராக இருங்கள், இஸ்லாமியராக இருங்கள், சிவனை நேசிக்கின்ற சிவபக்தர்களாக இருங்கள், சமணராக இருங்கள், பௌத்தராக இருங்கள், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்களாக நீங்கள் இருந்தால்தான் இழந்த உரிமைகளை மீட்க முடியும், இருக்கின்ற உரிமைகளை காக்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நமது வேட்பாளர் வினோதினி, நமது சின்னம் விவசாயி என்கின்ற வெற்றி சின்னம். தேசிய தலைவர் தமிழ்தாய் வாழ்க, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க, அண்ணன் பழனி பாபா அவர்கள் புகழ் வாழ்க வாழ்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஒத்துழைப்பும் அனுமதியும் கொடுத்து பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும்.